Hi friends, welcome to Sai Vidhya Collections. இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்திக் நைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்திக் நைட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டிசைன்ஸ் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா டிசைன்ஸ்லாம். பத்திக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் நைட்டி ஃப்ரெண்ட்ஸ். இது இதனுடைய பைப்பிங் பாருங்கள். இது வந்து two seventy G S M friends, pure cotton, ப்ரீமியமான quality. Side packet இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைட் மொபைல் வைக்கலாம், அந்தளவுக்கு சைட் பேக்கெட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஓவர்லாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லுலேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓவர்லாக் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? ஓவர்லாக் உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்லாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லுலேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஸ்டோட மெஷர்மெண்ட்டு. எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் வரும். டபுள் எக்ஸ்எல் வந்து ஃபிஃப்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து ஃபிஃப்டி டூ வரும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் இன்ச்சு ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட்டியோட கலர் சார்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக எவ்வளோ டிசைனாக எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ்லாம் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலர் பாருங்கள், ஒரு மயில் கலரில் அழகாக இருக்குது. மயில் கலரு எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஜிப் நைட்டி தான் friends. Triple X L size friends. இது மயில் கலர். இதனுடைய பைப்பிங் பாருங்கள், நெக்கு போர்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு ஒரு ஒரு நெக் போர்ஷன் வேறு வேறு பேட்டர்னில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர்லாம் மெரூன் கலர். மெரூனில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல், மெரூன் வித் சாண்டல். இதனுடைய பைப்பிங் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்த கலர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இங்கே பாருங்கள் friends, ash colour, ash இல்லை கிரே, கிரே கலர் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலர். அடுத்த கலர் சார்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நெக் போர்ஷன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர் நெக் போர்ஷன் பாருங்கள். இது பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் நெக்கே வந்து. அடுத்த கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டில் க்ரீன். இதனுடைய நெக் போர்ஷன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு நெக் போர்ஷனும் வேறு வேறு பேட்டர்னில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two double nine, four piece எடுத்தால் free shipping friends. Navy blue colour friends. இது இந்த கலர் பாருங்கள் friends. Two seventy plus G S M friends. இது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ்லாம் எதுவும் ஃபேட் ஆகாது, கலர் போகாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பீச் கலர் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த டிசைன்ஸ் பாருங்கள்.
இந்த கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வயலட் கலர். இது பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் பீஸ் வந்து two double nine, four piece எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.